கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் வருமானங்கள் பரவாயில்ல, கையில் மணி ரொட்டேஷன் இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகுமா இல்லையாங்கிறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு சனி நாலாம் இடத்தை பார்க்குறது உங்களுடைய லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஒரு பக்கம் காதல் வயப்படுவதற்கும் இன்னொரு பக்கம் லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பிஸ்னஸ் பரவாயில்ல. யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய தொழிலில் ஓரளவுக்கு லாபம் ஒரு ஏர்னிங் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து பண்ணிங்கன்னா ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருந்தால் கூட வருமானம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் தான் சனி. இன்னொரு பக்கம் உங்கள் சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். வருமானங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். வேலையில் பெரிய லெவலில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் உங்கள் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும், எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி. அப்போ தான் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் பெரிய லெவலில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு பார்க்குற போது நார்மலாக இருக்குது. நல்லா முயற்சி பெரிய லெவலில் தான் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனான கிரகங்கள் இருக்கிறதுனால தேவையில்லாத முயற்சிகள் பெரிய லெவலில் வேண்டாம். பெரிய லெவலில் நம்ம எஃபர்ட் எடுத்தால் கூட அது சக்ஸஸ் ஆகுமானா நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்கிறதுனால வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறவங்க பண்ணுங்க. குறிப்பாக இந்த வாரத்தில் தேவையற்ற செலவினங்கள் பெண்களாலும் உறவுகளாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களோட உற்பத்தி சார்ந்த துறைகள் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் நான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது. இந்த வாரத்தில் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல பண்ணுறேங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விநாயகரையும் எங்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்கோ குறிப்பாக அம்பாளுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.